கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் அதன் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24-26 உள்ள வசனங்களை நாங்கள் பார்த்தோம். 5 காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், அவங்களோட வாழ்க்கையில இந்த மாற்றத்தை நாங்கள் பார்த்தோம். ஆவியான் உண்மையாக நடத்த நாம் இடம் கொடுக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். அதான் நான் அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால், பாருங்க, நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் மாறுவதற்கு அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் இப்போ நாங்கள் பார்க்குறோம் என்னென்னா, தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆவியின் பட்டயத்தை எடுத்து நாம் ஜெபிக்கிற காரியத்தை தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போ அதுதான் மிக முக்கியம். நம்ம தனிப்பட்ட ரீதியிலே நாம் கர்த்தரை தேட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வர வேண்டும். அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ தான் அதுக்கேற்ற ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும். அப்போ நாலாவது காரியம் என்றால், அன்றாண்ட வாழ்க்கையிலே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்க அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5-8 உள்ள வசனங்கள் அதில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்கிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை எனும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, இதில் நாங்கள் பார்க்கும்போது நாலு விதமான காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த காரியத்துக்காக நாம் என்ன செய்யணும்? இந்த ஆவின் பட்டயத்தை எடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஸோ நாம் உலக தேவைக்காக பல காரியத்தை நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் இந்த ஆவின் பட்டயம் எடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். முதலாவது நாம் ஜெபிக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை வெளிச்சத்தின் பிள்ளையும் பகலின் பிள்ளையாக என்னை மாற்றும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி. அப்போ சொல்ல, ஆண்டவரே என்னுடைய வார்த்தையின்படி அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவர் நீர் கர்த்தாவே என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாயும் பகலின் பிள்ளையாக என்னை மாற்றும் என்று சொல்லி, ஆண்டவருடைய வார்த்தையின்படி கர்த்தர் நீர் என்னை அப்படியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால், கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற என்னன்னு சொன்னால், நீதி சூரியனாக அவருடைய ஒளி என்னுடைய என்மேல் வந்து காணப்பட்டு நான் வெளிச்சம் கொடுக்க வேண்டும். நான் ஒரு பகலுக்குரிய மனுஷனாக நான் மாற வேண்டும். என்னென்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து இருளிலே இருக்கிறது, ஜனங்கள் காரிருளில் இருக்கிறார்கள். அதான் ஏசாயா 60 நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் வெளிச்சம் கொடுத்தால்தான் ஜாதிகள் ஜனங்கள் வந்து நம்மை தேடி வருவார்கள், இயேசுவிடத்தில் வருவார்கள். அப்போ நாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாம் இருக்கிற பட்டணங்களிலே, நாம் இருக்கிற பார்த்தீங்கன்னா சபைகளிலே நாம் ஒவ்வொருவரும் வெளிச்சம் கொடுக்க முடியும். ஏனென்றால் சுற்றி வர பார்த்தீங்க உலகம் எல்லாம் இருளிலே தான் இருக்குது, எங்கேயும் வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது. அப்போ நானும் நீங்கள் வெளிச்சம் கொடுக்க வேண்டும். அதுக்காகத்தான் நான் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாகவும் பகலின் பிள்ளையாக என்னை மாற்றும், என் குடும்பத்தை மாற்றும் என்று சொல்லி நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும். அந்த ஆவியின் பட்டயத்தை ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர், என்னை நீர் அப்படியாக மாற்றும் என்று சொல்லி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில வந்து அந்த வெளிச்சம் வந்து காணப்படும். அப்போ அந்த வெளிச்சம் எப்படி இருக்குன்னு சொன்னா என்னுடைய கிரியைகள் மூலமாக நான் வெளிச்சத்தை நான் காட்ட முடியதா இருக்கும். அப்போ தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ரெண்டாவது வந்து என்னுடைய கிரியையை இரவுக்கும் இருளுக்கும் உள்ளாகாதபடி என்னை காத்துக்கொள்ளும், அதற்காகவும் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, அப்போ என்னுடைய கிரியை பார்த்தீங்கன்னா அது வந்து இருளாக மாறக்கூடாது. அப்போ என்னுடைய கிரியை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தார் செய்வது போல நான் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும். இன்றைக்கு உலகத்தார் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பொய் சொல்வார்கள், களவெடுப்பார்கள், ஏமாற்றி சம்பாதிப்பார்கள், வட்டிக்கு கொடுப்பார்கள், நாள் பார்ப்பார்கள், ஜாதி பார்ப்பார்கள், எல்லாம் உலகத்தார் செய்வார்கள். அப்போ அதை போல நாம் செய்யக்கூடாது. அப்போ அப்படி நாம் செய்வோமா இருந்தால் பாருங்க, அப்போ என்னுடைய கிரியை வந்து இருளாக இருக்கும். அப்போ நான் வெளிச்சத்தின் பிள்ளையாகவோ பகலுக்குரிய பிள்ளையாகவோ நான் மாற முடியாது. அப்போ அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க வேணும். இதெல்லாம் நாம் பெருசாக எடுப்பது இல்லை. பாருங்க, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டுன்னு சொல்லுவோம், ஆனால் ஜாதி பார்ப்போம், நாள் பார்ப்போம், பல காரியத்தை உலகத்தார் செய்வது போல நாம் பல காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருளின் கிரியை அதான் சொல்லப்பட்டிருக்கு. என்னுடைய கிரியை வந்து இரவுக்கும் இருளுக்கும் உள்ளாகாதபடிக்கு நாம் காத்துக்கொள்வோம். அப்போ அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். என்னுடைய பிசாசு வந்து நம்மை இருளான கிரியைக்கு நம்மை நடத்த பார்ப்பான். அப்போ அதுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த காரியம் ரெண்டாவது. மூன்றாவது, நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், மற்றவர்கள் தூங்குறது போல நான் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவனாய் இருக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, மற்றவர்கள் தூங்குகிறார்கள் தான், சில கிறிஸ்தவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அந்த மயக்க நிலைமை இருக்கிறார்கள். ஸோ அவர்களை பார்த்து அவர்களும் அப்படித்தான் இருக்கிறான்னு சொல்லி நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் என்ன செய்வோம்னா, மற்றவர்கள் தூங்குறது போல தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ விழித்தெழுந்தால்தான் நமக்கு தெளிந்த புத்தி நமக்கு வரும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அதற்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு ஒரு தெளிந்த புத்தி வர வேண்டும் அப்பா. மற்றவர்கள் தூங்குறது போல என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தூங்காதபடிக்கு நான் விழித்து கொண்டு உமக்காக நான் விழித்து கொண்டு தெளிந்தவனாக இருக்க நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வசனங்களை வச்சு நாம் ஜெபிக்க வேண்டும். தான் நம்முடைய ஆவியின் பட்டயம். பாருங்க, நாலாவது காரியம் வந்து, ஆண்டவரே, நான் தெளிந்தவனாய் இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை எனும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு அன்றாண்ட வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, தெளிந்தவனாய் இருந்து விசுவாசம் அன்பும் என்னும் மார்க்கவசம்.
பாருங்க, அதை நாம் தரித்து கொண்டிருக்க வேண்டும். தேவன் மேல் உள்ள விசுவாசம், மற்ற அந்த அன்பு, தேவன் மேல் அந்த அன்பு நிமித்தமாக கர்த்தரை தேடுவது, அன்பு நிமித்தமாக நாம் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பது, அன்பு நிமித்தமாக வந்து நாம் வந்து தேவனை தேடுவது, ஜெபிப்பது, ஸோ இதெல்லாம் அந்த அன்பு நிமித்தமாக செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு கட்டாயத்து நிமித்தமாக தேவனை தேடுவதில் இன்றைக்கு மனசாட்சி குத்துமே, ஆண்டவர் என்னை தண்டிச்சிருவார் என்று சொல்லி தான் அநேகர் வந்து கர்த்தரை தேடுகிறார்கள். அப்படி தேடுவதில்லை, அன்பு நிமித்தமாக கர்த்தரை தேடுவது, அந்த வாஞ்சி, அந்த தாகம், கர்த்தருடைய சமூகத்திலே களி கூறுவது, அவருடைய அந்த சமூகத்திலே காத்திருக்கும் போது, அந்த அவருடைய பிரசன்னத்திலே நாம் களி கூறும் போது பாரு, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் நமக்கு உண்டா. எவ்வளோ பிரச்சனை நம்மளோட வாழ்க்கை இருந்தாலும் கூட, ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும் போது பாருங்க, அந்த பிரச்சனை நமக்கு வந்து பெருசாக தெரியாது, ஒரு தூசி மாதிரி தான் இருக்கும். என்ற கர்த்தர் எல்லாம் செய்வார் அந்த விசுவாசம் நமக்குள் இருக்கும். அதனால தைரியமாக நாம இருக்க முடியும். உங்களுக்கு தெரியும், அந்த அப்போஸ்தலர் நடபடி எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, பேதுருவை வந்து கொலை செய்யும்படியாக அவர் என்ன செய்றார், அடுத்த நாள் வந்து அவருக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முதல் ராத்திரி வந்து அவர் நல்ல நித்திரை கொள்ளுகிறார். பாருங்க, பக்கத்தில் காவலாளிகள் இருக்கிறாங்க, ரெண்டு பக்கத்தும் சங்கிலியில் கட்டப்பட்டு பார்த்து அவர் அயர்ந்த நித்திரை கொண்டாராம் பேதுரு. பாருங்க, இப்படியா ஒரு ஆபத்தான சூழ்நிலை, நாளைக்கு மரிக்க போகிறோன்னு சொன்னால் யாராவது அயர்ந்த நித்திரை கொள்வார்களா? அப்போ என்னென்று பேதுருவால் முடிந்தது? பாருங்க, பேதுருக்கு அந்த இருந்து கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார், அதை குறித்து அவர் பயப்படவில்லை. பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது எவ்வளோ நாம் கலங்கி போய் நிற்கிறோம், எவ்வளோ நாங்கள் பயந்து போய் நிற்கிறோம். ஐயோ என்ன நடக்க போகுதோ, எது நடக்க போகுதோ, நாளைக்கு என்ன செய்ய போகிறனோ, நாளைக்கு அந்த கடன்காரன் வர போகிறானா, எப்படி அந்த கடனை நான் கொடுக்க போகிறேனோ, ஸோ இந்த பிள்ளைகள் நிலைமை எப்படி இருக்கிறதே, அவர்கள் தேவனுக்கு தூரம் போய்விட்டார்கள், என்ன செய்வதோ எது செய்வதோன்னு சொல்லி இப்படி பல காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒன்று நாங்கள் மறந்துட்டோம், சகலத்தையும் ஆளுகை செய்கிற தேவன் வந்து அவர் நமக்கு இருக்கிறார். பேதுருக்கு தெரிஞ்சது பாருங்க, அவர் நல்ல ஆய்ந்த நித்திரை கொள்கிறார். அதான் ஒரு தூதன் தட்டி எழுப்புற அளவுக்கு நல்ல நித்திரை அவருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆபத்தான சூழ்நிலை, நாளைக்கே அவருக்கு தலை போக போகுது, ஆனால் அதுக்கு முதல் நாள் நல்ல ஆய்ந்த நித்திரை பாருங்க. அப்ப அதுதான் விசுவாசம், தேவன் மேல அந்த அன்பு. என்ன வந்தாலும் கர்த்தர் செய்வார் எல்லாம். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தோடு அவர் வந்து படுத்திருக்கிறார் பேதுரு. அதான் நான் சொல்லுகிறேன். அப்ப இந்த வார்த்தையின்படி நாம் ஜெபிக்க ஜெபிக்க என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும், என் குடும்ப வாழ்க்கையிலே மாற்றம் உண்டா, என்னுடைய நிலைமை மாறும், கர்த்தர் செய்வார் அது. என்றா கர்த்தருடைய வார்த்தை சும்மா இல்லை. அப்ப அதான் நாம் என்ன செய்யணுமெண்டா, நாம் அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும், இந்த காரியத்துக்காக. அதான் பார்த்தீங்கன்னா நாம் வந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு அன்றாண்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். இந்த காரியங்களை தரித்து கொண்டு இரட்சிப்பை நாம் பாதுகாத்து கொண்டு வாழ வேண்டும். அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாக இருங்கள். அஞ்சாவது காரியம் என்னென்றால், கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணும்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். திரும்ப நான் சொல்லுகிறேன், கரையற்றவனும் பிழை இல்லாதவனுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதி காணும்படியாக அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெபிக்கணும், ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் நிற்கும் போது ஆண்டவரே ஒரு கரையற்றவனாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் எந்த பிழைகளும் இருக்கக்கூடாது, சமாதானத்தோடு நான் நிற்க வேண்டும். பயத்தோடு திகிலோடு ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ இயேசு, அவர் எப்படி என்ன நடத்த போகிறாரோ, எனக்கு என்ன நடக்க போகிறோன்னு சொல்லி பயத்தோடு நிற்பதில்லை. நாம் சமாதானத்தோடு அவர் சந்நிதி நிற்க வேண்டும். அப்போ எல்லாம் நாம் செய்தாதான் நாம் சமாதானத்தோடு தைரியமாக கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்க முடியும். கரையற்றவனாய் நாம் வாழும்போது, பிழை இல்லாதவனாய் இருக்கும்போது அப்போ நாம் அவருக்கு முன்பாக சமாதானமாய் நிற்க முடியும். அப்போ அதுக்குத்தான் ஆவியான நமக்கு உதவி செய்கிறார். ஒரு கரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படியாக இந்த பூமியில நமக்கு என்ன செய்கிறார், அவர் வந்து கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிறார். அப்போ கரை இருக்காதபடிக்கு, பிழை இல்லாதபடிக்கு, மற்றவர்கள் குற்றப்படுத்தாதபடிக்கு, பிசாசு என்னை குற்றப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய சமூகத்திலிருந்து, அதனால தான் வந்து கரை இல்லாமல் பிழை இல்லாமல் நான் வாழ வேண்டும். அதற்காக ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அதுக்காகத்தான் நான் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறது உம்முடைய வார்த்தை, ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே அப்பா ஒரு கரையற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும், ஒரு பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும். மற்றவர்கள் என்னை கை நீட்டி குற்றப்படுத்தாதபடிக்கு, சத்துரு ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் என்னை குறித்து ஆண்டவரை குற்றப்படுத்தாதபடிக்கு, இதோ கர்த்தா அப்படியான ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதற்காக இதோ உம்முடைய வார்த்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நான் ஜெபிக்க ஜெபிக்க பாருங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாவதை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் இதுக்காக ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய உலக ரீதியான தேவைகள் வந்து கர்த்தர் வந்து பார்த்து கொள்வார். உலக ரீதியான தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பார். உங்களுக்கு தடையாக இருக்கிற காரியங்கள், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், இதெல்லாம் நீங்கள் இதுக்காக ஜெபிக்கும் போது உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அதான் ஆண்டவர் சொல்றார், முதலாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கப்படுமா சொல்லப்பட்டிருக்கு. இல்லை, கூட கொடுக்கப்படும். அப்போ உலகத்துக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லா வசதியும் கர்த்தர் உங்களை ஏற்படுத்தி தருவார். நம்முடைய ஆண்டவர் வந்து நடு ரோட்டில் நம்மை விடுகிறவர் அல்ல, ஒரு தண்ணியில தள்ளி போடுகிறவர் அல்ல. அவர் எல்லாவற்றையும் அவர் வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த காலத்தில் எல்லாம் சந்தித்து கொண்டு வருவார். ஆமாம், நாம செய்வதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். அப்போ இந்த காரியத்தை நான் செய்ய செய்ய உலக ரீதியான தேவைகள் எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் அதிசயப்படத்தக்க விதமாக சாட்சி சொல்லும்படியாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்து கொண்டு வருவார். மற்றவர்களுக்கு நீங்கள் சாட்சி சொல்லும் போது அவருடைய விசுவாசம் அது வர்த்திக்க பண்ணப்படும். அப்படி கர்த்தர் உங்களை நடத்துவார். அதான் பாருங்க, இதுதான் மிக முக்கியம். ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.